தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் சில நிகழ்ச்சிகளை நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அடுத்ததாக நாங்கள் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சியானது செவ்வாய்க்கிழமைகளில் 12 மணி முதல் 2 மணி வரை நடக்கும் நிகழ்ச்சிதான் அன்புள்ள சிநேகிதி. அன்புள்ள சிநேகிதி என்ற நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்குபவர் திருமதி நிதர்ஷினி செல்வகுமார் அவர்கள். இந்த நிகழ்ச்சியானது பெண்களின் வாழ்க்கையை சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். அவர்கள் சிந்திக்கும் விதம், அவர்களின் அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் சந்திக்கும் சவால்கள், அவர்கள் தங்கள் கருத்துக்களை எப்படி கூறுகின்றார்கள், இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு அமைந்ததுதான் இந்த நிகழ்ச்சி. இதை தாண்டி சவாலான கேள்விகள், அதற்கான பதில்களும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறும். அதுதான் அன்புள்ள சிநேகிதி என்ற அந்த நிகழ்ச்சி.
காற்றிலே கதை சொல்ல கலையகத்தில் எமைக்கரைத்து ஒவ்வொரு வீட்டிலே ஒலிக்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் 10வது ஆண்டு நிறைவில் ஒரு சிறு குறிப்பு டைரி கொண்டு வந்தார்கள், டைரியில் எழுதி கொள்ளுங்க. முற்றத்து மேடை என்ற நிகழ்ச்சி பிரதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:30 மணி தொடக்கம் இடம்பெறும். கலவரத்தோடு கலகலப்பாக இடம்பெறும் ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் விக்கி பாலா, பலருடைய அபிமானத்தை பெற்ற ஒரு ஒளிபரப்பாளர் விக்கி பாலா அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார். முற்றத்து மேடை பிரதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:30 மணிக்கு தவறாமல் அந்த நிகழ்ச்சியும் கேளுங்கள் அப்படி என்று சொல்லிக்கொண்டு.
இன்றைய நாள் வந்து ஒரு சாதாரணமான நாள் அல்ல. தாயகம் தமிழ் ஒளிபரப்பானது தனது 10வது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் பெருமித நாள் இது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தருவதற்கு இங்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், வையகம் தழுவிய வான்வழி தோழனான தாயகத்தில் ஒளிபரப்பப்படும் நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றுக்கும் தனி சிறப்பு உண்டு. அதில் நம் உணர்வுகளை வார்த்தைகளில் விதைக்கும் ஓர் இனிமையான நிகழ்ச்சி தான் கவிதையே தெரியுமா. இசை பேசும்போது அது ஒரு உணர்வு, கவிதை பேசும்போது அது நம் வாழ்வின் பிரதிபலிப்பு. இரண்டும் சேரும் இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒரு கருப்பொருள், அதனை சுற்றி உருவான கவிதைகள், அதனை உணர வைக்கும் பாடல்கள். என்னடா அவள் திடீரென்று வந்துட்டு சொல்றாள்னு பாக்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. எங்கட தாயத்துல வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் வந்து ஒளிபரப்பப்படுது. அதுலதான் நம்ம ஆர்ஜே ஜெரியின் வந்து கவிதையே தெரியுமா என்ற நிகழ்ச்சி வந்து அறிமுகப்படுத்த வந்திருக்கிறேன். உங்கள் ஆர்ஜே ஜெரியுடன் பிரதி ஞாயிறு தோறும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை மறவாமல் கேளுங்கள் உங்கள் தாயகம் தமிழ் ஒளிபரப்பு சேவையில்.